Hello friends, இன்றைக்கி வீரூஸ் கிச்சன் டைமில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைக்கீரை சாம்பார். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 5 பல்லு பூண்டு, 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், 5 பல் பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், 10 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது கூடவே ஒரு துண்டு கட்டி பெருங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கீரையை நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க இதை வாரத்தில் 2 தடவை கீரை பொரியலாவோ கீரை சாம்பாராவோ எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹெச்பி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.